மனித ஆன்மாவை அசைத்து பார்க்கும் வல்லமை திரைப்படங்களுக்கு உண்டு. எனவேதான் கலைத்துறையில் உச்சமாக சினிமா என்ற சாதனம் உள்ளது. படித்தவர் முதல் பாமர மக்கள் வரை நல்லது கெட்டதுகளை மக்கள் மனதில் ஆழமாக ஊன்றி தாக்கத்தை ஏற்படுத்த வல்லவை திரைப்படங்கள். அற்புதமான உலகின் பல மொழிகளில் எடுக்கப்பட்ட 93 திரைப்படங்களை அறிமுகம் செய்துள்ள இந்த நூலின் பெயர் Ulaga Cinema. செழியன் அவர்கள் எழுதிய இந்த நூலை சீர்வட்டம் பதிப்பகத்தினர் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 93 திரைப்படங்களிலிருந்து சில திரைப்படங்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதிலிருந்தே நீங்கள் இந்த புத்தகத்தில் என்ன மாதிரியான படங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்திருக்கிறார் ஆசிரியர் என்பதை புரிந்து கொள்ளலாம். மஜீதியின் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன், ஜாஃபர் பனாஹியின் the white balloon, புகழ்பெற்ற திகில் இயக்குனரான ஆல்பிரட் ஹிச்காக்கின் த பேர்ட், தஸ்தயேவ்ஸ்கியின் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட the white nights, சத்யஜித்ரேயின் பதேர் பாஞ்சாலி என சிறப்பான படங்களை பற்றி இதில் ஆசிரியர் பேசியிருக்கிறார். போர் தரும் தாக்கம், அதனால் பாதிக்கப்படும் குழந்தைகள் மற்றும் பெண்களின் நிலையை அவ்வளவு உருக்கமாக பதிவு செய்துள்ள முக்கியமான படங்கள் என்று பார்த்தால் Life Is Beautiful, The Battle of Algiers, Osama, At Five in the Afternoon, Hotel Rwanda. அம்மாவுக்கும் அப்பாவுக்குமான நேசத்தை சொல்லும் the road home, மரண படுக்கையில் இருக்கும் தன் மனைவியை காப்பாற்ற ஒரு வாரம் இடைவிடாது சைக்கிள் ஓட்டிய நசீமின் கதை த சைக்கிளிஸ்ட், வாழ்க்கையில் அன்பை தேடி அலைந்த தோரா மற்றும் ஜோஷ்வாவின் கதை the central station, தன் குடும்பத்திற்காக உழைத்து இறுதியில் காச நோய்க்கு பலியான நீதாவின் கதை மேகே தாக்கே தாரா, அப்பா மற்றும் மகன்களின் சிக்கலான உறவை வித்தியாசமாக காட்சிப்படுத்திய the return, Mumbai நகரத்து சாலையோர சிறுவர்களின் கருப்பு பக்கத்தை காட்சிப்படுத்திய சலாம் பாம்பே, வயதான பெற்றோர்களின் ஆசைகளையும் அவர்களின் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் எந்நேரமும் பணம் பின்னால் ஓடும் இன்றைய தலைமுறையின் கதையை 1953ஆம் ஆண்டிலேயே காட்சிப்படுத்திய டோக்கியோ ஸ்டோரி, ஆப்கன் அகதி சிறுவர்களான ஜமால் மற்றும் இனாயத்தின் கதை இன் the world, குழந்தை தொழிலாளராக இருக்கும் அமீரோ படிக்க முயற்சி செய்த கதை த ரன்னர், பிறந்ததிலிருந்தே பார்த்திராத முகம் தெரியாத தங்கள் அப்பாவை தேடி அலையும் சிறுமி ஊலா மற்றும் அவள் தம்பி அலெக்சாண்டர் இருவரும் அவர்கள் அப்பாவை தேடி தூர தேசத்திற்கு பயணம் செய்யும் கதை லேண்ட்ஸ்கேப் இன் the mist, சில ஆப்பிரிக்க நாடுகளில் பெண்களுக்கான கன்னித்தன்மையின் பாதுகாப்பு என கொடூரமான முறையில் நிகழ்த்தப்படும் அறுவை சிகிச்சையை எதிர்த்து நின்ற கோலேயின் கதையை கூறும் மூலாத். இப்படி நம் மனசாட்சியை உலுக்கும் திரைப்படங்களின் தொகுப்பே இந்த புத்தகம். நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து பார்ப்பதன் அவசியத்தையும் அதன் மூலம் நம் எதிர்கால தலைமுறைக்கும் நல்ல படங்களை அறிமுகப்படுத்தி அவர்களை மோசமான படங்களை பார்க்க விடாமல் தடுப்பதன் அவசியத்தையும் கூறும் சிறந்த கருவியாக இந்த புத்தகம் விளங்குகிறது.